Hi guys, welcome to Bhuvanaladdus Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பூண்டு மிளகு குழம்பு. ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க அந்த குழம்போட ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் எங்கள் அம்மாவோட ஸ்டைலில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லெண்ணெய், பெருங்காயம், கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாமே வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்துட்டு கடுகு, வெந்தயம், மிளகு, அப்புறம் கறிவேப்பிலை, பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு காஞ்ச மிளகா, ஐம்பது கிராம் பூண்டு உரிச்சி லைட்டாக இடித்து வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யணும்னு ரெசிபி பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாயில் வந்து ரெண்டு டேப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய். இன்றைக்கி ஸ்பெஷல் குக்கிங் யாருன்னா என்னோடய அம்மா தான் பண்ணுறாங்க. அதாவது அதுவும் அவங்களோட ரெசிபின்றதுனால இன்றைக்கி அவங்களோட அவங்களோட குக்கிங் தான். ஸோ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து கடுகு கடுகு வந்து கா கால் ஸ்பூன், வெந்தயம் வந்து அரை ஸ்பூன், டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, மிளகு வந்து கால் டேபிள் ஸ்பூன். இந்த மூணுத்தையும் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். மூணு காஞ்ச மிளகா, அப்புறம் பூண்டு, கூடவே சின்ன வெங்காயம், அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க மீடியம் சைஸ் வெங்காயம் அதுவும் போட்டுக்கலாம். அப்புறம் கறிவேப்பிலை, இதெல்லாமே போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் கூட கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு வதக்கணும்.
இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஆஃப் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு கரண்டி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இது, குழம்பு மிளகாத்தூள். காரம் என்ன வேணும் வேணும்னு நினைக்கிறவங்க காரம் கொஞ்சம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு ரெண்டு கரண்டியே கரெக்டாக இருக்கும். எல்லாமே போட்டு வதக்கணும். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பெரிய கிளாஸ் அளவில் தண்ணி வந்துட்டு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன் ஊற்றிருக்கேன் நான் புளி கரைச்சி எடுத்துக்கிறதுக்கு. உங்களுக்கு வந்து எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியாச்சு. ஆல்ரெடி வந்து வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிருக்கால, இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பொடியை சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம கால் டேபிள் ஸ்பூன் வந்துட்டு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, இதெல்லாமே நல்லா வறுத்து அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். பொடியை சேர்த்து கலந்துக்கலாம். குழம்ப ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது அந்த ஸ்மெல் போடணும் போகணும் பொடி போட்ட ஸ்மெல்லு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனல் டச்சுக்கு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சூடான பூண்டு மிளகு குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye guys.